என்னங்க, நம்ம Tiruchengode பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்குன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஊரை நாமளே எப்படி சுத்தமா வச்சுக்கணுங்கிறதுக்காக நடந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான் இது. எனது குப்பை எனது பொறுப்பு அப்படிங்கிற தலைப்புல சென்னை தேனாம்பேட்டையில இருந்து வந்த வெங்கடாஜலபதி நாடக சபா குழுவினர் சூப்பரா கலை நிகழ்ச்சி நடத்தினாங்க. சும்மா டான்ஸ் மட்டும் இல்லாம குப்பையை எப்படி தரம் பிரிக்கணும், டெங்கு வராம எப்படி தடுக்கணும், முக்கியமா நாம ஏன் சரியா நகராட்சிக்கு வரி கட்டணும்னு நாடகம் மூலமா எல்லோருக்கும் புரியுற மாதிரி நடிச்சு காட்டினாங்க. இந்த நிகழ்ச்சியை நம்ம நகராட்சி சேர்மன் Nalini Suresh Babu தொடங்கி வச்சாங்க. கூடவே துப்புரவு அலுவலர் சோழராஜா, டாக்டர் மணிவேல், கவுன்சிலர்கள்னு பலரும் கலந்துக்கிட்டாங்க. சோ மக்களே, அரசாங்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் நம்ம ஊரை சுத்தமா வச்சுக்க வேண்டியது நம்ம கையில தானே இருக்கு. இதே மாதிரி நம்ம ஊர் அப்டேட்ஸ்ல தெரிஞ்சுக்க VM TALKS Official பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த, அதாவது ஒவ்வொருவரும் எனது குப்பை எனது பொறுப்பு என்றும் மலம் கழிக்காமல் இருக்கவும் மற்றும் டெங்கு பற்றி ஒரு விழிப்புணர்வை நாம் தொடர்ந்து நமது நகராட்சி மற்றும் துப்புரவு ஆய்வாளர்கள் இவர்கள் முன்னிலையில் நமது டிபிசி பணியாளர்களை.